சிவநித்தியம் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் சூரக்கோட்டைங்கிற ஊர்ல தான் நம்ம இருக்கோம். அன்றைய காலகட்டத்துல சிவாலயங்களோட சேர்ந்து அதிக சத்திரங்களை எழுப்பியிருக்காங்க. அது மாதிரி எழுப்புனதுலதான் முக்கியமான சத்திரம் இந்த சத்திரம், இந்த சூரக்கோட்டையில அமைஞ்சிருக்கிற இந்த சத்திரம் சிவாலயத்தோட சேர்ந்துதான் இந்த சத்திரத்தை எழுப்பியிருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு இந்த சத்திரம் 90% அழிவு நிலைக்கு போயிருச்சு. இதுல மிஞ்சினது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சிற்பங்கள் தான். சிவனையும் நந்தியும் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து மிஞ்சிருக்கு. இதை எடுத்து வச்சு உள்ள ஒரு சின்னதா ஒரு கொட்டகை அமைச்சு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல எத்தனையோ பேரோட பசிக்கும் உறைவிடமாவும் செயல்பட்டு வந்தது. இன்னைக்கு ஒருத்தர் கூட இந்த இடத்துல வந்து கால் வைக்க முடியாத அளவுக்கு இது அழிஞ்சு போயிருச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப வேதனையா தான் இதை பார்க்க முடியுது. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரக்கோட்டையில சைதாம்பாள்புரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால இந்த சத்திரத்தோட பேரும் சைதாம்பாள் சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. நன்றி, நம சிவாயம்.